Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான டிஃபன் recipe தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை ரவையை வச்சு ஒரு சாம்பார் சாதங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பும் ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இதோட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு பத்து பல் பூண்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இதை லேசாக வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதோட அளவு நூறு கிராம். தக்காளி லேசாக வதங்கினோடனே நூறு கிராம் ஃப்ரெஷ் பட்டாணியும் நூறு கிராம் கேரட்டையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள். இந்த மசாலா சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இந்த கப்பால் ஒரு கப் அளவு கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம். ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இந்த கப்பால் நான் ஒரு ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு ஆறு கப்பு போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேன். இந்த கரைசலை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க இந்த பருப்பையும் சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்துட்டு லேசாக கொதிக்கட்டும். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வேக விட்டுறலாம்.
இப்போ ஆறு விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேஸை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ண கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதும் இப்போ இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கோதுமை ரவையில் சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.